ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 189வது தலைப்பு, தன் உணவை தானே செய்து கொள்வது. ஆகாரத்தோடு சம்பந்தப்படுபவர்களின் சுத்தத்தை பற்றியும் சொன்னேன். சம்பந்தப்பட்ட விவசாயி, வியாபாரி ஆகியவர்களின் பரிசுத்தத்தை நாம் கவனிக்க முடியாவிட்டாலும் பண்ணி போடுபவர்களின் தன்மையை அவசியம் கவனிக்க வேண்டுமென்றேன். இதனால்தான் ஹோட்டல் கூடாது, ஹாஸ்டல் கூடாது என்கிறேன். அகத்திலும் கூட தாயாரோ சம்சாரமோ பண்ணி பரிமாறினால் தோஷமில்லை என்று வழக்கம் இருந்தாலும் நமக்கு நல்ல ஆத்மாபிவிருத்தி ஏற்பட வேண்டுமானால் சாப்பிடுகிற ஆகாரம் நன்றாக தெய்வ சம்பந்தம் உள்ளதாக இருக்க வேண்டுமாதலால் மற்றவர்கள் எவரும் அப்படி தெய்வ நினைப்போடுதான் சமைத்து போடுவார்கள் என்று நிச்சயமாக வைத்து கொள்ள முடியாததை முன்னிட்டு வேறே யாரையும் எதிர்பார்க்காமல் அவரவரும் தன் சாப்பாட்டை தானே தயாரித்து சாப்பிட வேண்டுமென்று முடிவாக உத்தரவு போடத்தான் இத்தனையும் சொன்னேன். ஸ்வயம்பாகம் என்பதாக இதை விசேஷித்து சொல்லியிருக்கிறது. இந்த ஸ்வயம்பாகத்தை தான் இப்போது முக்கியமான டாபிக்காக எடுத்துக்கொள்ளப் போகிறேன். 190வது தலைப்பு, ஸ்வயம்பாகம் புதுப்பாட்டு. ஸ்வயம்பாகம் என்றால் தானே சமைத்து கொள்வது என்று அர்த்தம். பாகம் என்றால் சமையல். பாகம் என்று உச்சரிக்க வேண்டும், பாகம் இல்லை. ஸ்வயம்பாகத்தை விஷயமாக எடுத்துக்கொண்டதில் நான் வழக்கமாக பாடும் பாட்டுக்கு வித்தியாசமாக பாடப்போகிறேன். வழக்கமான பாட்டு பொம்மநாட்டிகள் காலேஜ் ஆபீஸ் என்று போகாமல் அகத்திலேயே இருந்து சமைத்து போட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பது. இப்போது பாடப்போகிற புதுப்பாட்டு புருஷர்களும் சமைக்க கற்றுக்கொண்டு எல்லாருமே ஸ்வயம்பாகிகளாக வேண்டுமென்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.